Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். முன்னோர்கள் நம்முடன் வந்து தங்கும் பதினைந்து நாட்கள் மகாலய பட்ச காலத்தில் கட்டாயம் இந்த மூன்று தானம் செய்ய மறக்காதீர்கள். அது என்ன தானம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த முன்னோர் வழிபாடை யாரு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களின் தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பதினைந்து நாட்கள் இந்த தானத்தை தாராளமாக செய்யலாம். அது மட்டும் இல்லை, இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். முதல்ல முன்னோர்களின் சாபம் உங்கள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் தெரியும், அதை போக்குவதற்கு நம்ம என்ன செய்யணும், அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். இறந்தவர்கள் பூமிக்கு வரும் பதினைந்து நாட்கள் தான் மகாலய பட்ச காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த நாட்களில் நம்ம முன்னோர்களை நினைத்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கடுமையான முன்னோர்கள் தோஷம் இருக்கும். அது என்னங்க கடுமையான முன்னோர்கள் தோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் முன்னோர்கள் தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு குலதெய்வத்தின் அருளும் இருக்காது. முன்னோர்களின் தோஷம் இருப்பதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு உடல் உபாதைகள் வந்து கொண்டே இருப்பது, செல்வ செழிப்போடு இருந்தாலும் அவங்க வீட்டில் நிம்மதியே இருக்காது, குழந்தை செல்வத்தில் தடைகள் வர்றது, நிறைய சொல்ல முடியாத அளவுக்கு நோய்கள் பாதிப்பு அதிகமாக இருப்பது, இது போன்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து உங்கள் குடும்பத்தில் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னோர்களின் சாபம் இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்னமும் இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா உங்கள் சுய ஜாதகத்தை கொண்டு போய் அருகில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிங்கனாலே சொல்லிடுவாங்க உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்கின்றது அப்படிங்கிறது. இப்படி முன்னோர்களின் சாபம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த பதினைந்து நாட்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் இந்த தானங்களை செய்யலாம். அது என்ன தானம்ங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காகத்திற்கு உணவளிப்பது. உங்கள் வீட்டுக்கு இந்த பதினைந்து நாட்கள் காகம் தொடர்ந்து வந்து கத்தி உங்கள்கிட்ட உணவு கேட்கின்றது அப்படின்னா உங்கள் முன்னோர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்திருக்கிறார்கள், உங்கள் வாசல்ல முன்னோர்கள் அந்த காக ரூபத்தில் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவர்களுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அந்த உணவை முதல் உணவாக காகத்திற்கு வைத்து விட்டு அதற்கு பிறகு நீங்கள் சாப்பிட்லாம். காகத்திற்கு தண்ணீர் பிடிச்சு வைக்கிறது, காகத்திற்கு உங்களால் முடிந்த தின்பண்டங்கள், அதாவது ரொட்டி, மிச்சர், தானியங்கள் இது போன்ற தின்பண்டங்கள், எளிய உணவுகளை நீங்கள் காகத்திற்கு தானம் கொடுக்கலாம். இரண்டாவதாக, உங்கள் முன்னோர்கள் வயதில் உள்ள வயது முதிர்ந்தவர்கள் முதியோர் இல்லத்திற்கு அல்லது சாலை ஓரங்களில் உள்ள முதியவர்களுக்கு உணவு தானம் கொடுப்பது, இது அனைத்துமே உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லை, உடல் உபாதைகள் உள்ளவர்கள், ஊனமுற்றவர்கள், இவர்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கி கொடுக்கறது, அவர்களுக்கு தேவையான ஆடைகள் வாங்கி கொடுப்பது, அவர்களுக்கு உணவு தானம் செய்வது, இது அனைத்துமே உங்களுக்கு உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் உங்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் ஒரு சேர பெற்றுத்தரும். இந்த காலங்களில் ஒரு சிலருக்கு முன்னோர்கள் கனவுல, இறந்தவங்க கனவுல வந்து உணவு கேட்பது போல தோன்றுவது, அவங்க நம்ம வீட்டில் வந்து நம்ம கூட பேசுகிறது மாதிரி, நம்ம கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, இது போன்ற கனவுகள்லாம் வந்துச்சுன்னா முன்னோர்கள் உங்கள் இல்லம் தேடி வந்திருக்காங்க, அவங்க கூடவே இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த மகாலயபட்ச காலம் எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றிலிருந்து, அதாவது எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது அமாவாசை வரைக்குமே இந்த மகாலய பட்ச காலம். இந்த காலத்தில் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு சில பெண்களுக்கு அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க. அவங்க இது போன்ற கனவுகளில் வந்து உணவு கேட்கும்போது நீங்கள் காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு அவர்களுக்கு சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் விளக்கு ஏற்றலாம். சிவன் பகவானை நம்ம நம்பி என்னோட முன்னோர்களுக்கு, என்னுடைய பெற்றோர்களுக்கு, என்னோட தாத்தா பாட்டிக்கோ என்னால் எதுவுமே செய்ய முடியல, அவங்களுக்கு தேவையானவற்றை நீங்களே படியலைங்க அப்படின்னு சொல்லி சிவனிடம் சரணாகதி ஆகி அவர்கிட்ட ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். கண்டிப்பாக அந்த சிவபெருமான் அந்த ஆத்மாக்களுக்கு தேவையான உணவுகளை அளிப்பார். சின்ன சின்ன எளிய விஷயங்கள் தான் இது, எல்லாராலும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். மேலும் இந்த மகாலயபட்ச காலத்தில் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் அனாவசிய பேச்சுக்கள், குழந்தைகளை திட்டுவது, முன்னோர்களை திட்டுவது, இது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லை, இன்னும் பலருமே என்ன செய்வாங்கன்னு பார்த்திங்கன்னா, இந்த பதினைந்து நாட்களில் திருமணம் இது போன்ற சுப காரியங்கள் வைக்க மாட்டார்கள். அதே போல் ஒரு சிலர் கேட்கலாம், எங்கள் முன்னோர்கள் இறந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகுது, அவங்க இன்னொரு ஜென்மமே எடுத்திருக்கலாம், ஏன் எங்கள் வீட்டிலேயே குழந்தையா கூட வந்து பிறந்திருக்கலாம், அவங்களுக்கு நான் ஏன் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்த உயிர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய கடமை, அந்த குடும்ப வாரிசுகளின் கடமை. அவர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது அவர்கள் மறு ஜென்மம் எடுத்தாலும் அந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு தேவையான உணவாக மாறி, இல்லை அவர்கள் ஒரு ஒரு ஈயாவோ இல்லை எறும்பாவோ இல்லை காகமாவோ உருவெடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நீங்கள் உணவு கொடுப்பதற்கு சமம்.
முன்னோர்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் ஒரு சேர ஒரு குடும்பத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பம் வாழையடி வாழையாக தலைத்து வளரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு அடுத்து வர தலைமுறையினருமே ரொம்பவே சிறப்பாக இருப்பார்கள். அதற்கு நம்ம செய்ய வேண்டிய எளிய உணவு தானங்களை இந்த பதினைந்து நாட்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு உணவு தானங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.